நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். உலகெங்கும் பெயர் புகழ் பெறச் செய்வேன், அவமானம் நீக்கி ஆசீர்வதிப்பேன். உலகெங்கும் பெயர் புகழ் பெறச் செய்வேன், அவமானம் நீக்கி ஆசீர்வதிப்பேன். ஒதுக்கப்பட்ட உன்னை சேர்த்து கொள்வேன், ஊனமுற்ற உன்னை காப்பாற்றுவேன். அகமகிழ்ந்து களிகூரு ஆரவாரம் செய்திடு, அகமகிழ்ந்து களிகூரு ஆரவாரம் செய்திடு. இன்றைய வசனம் Zephaniah மூணு இருபது. அக்காலத்திலே நான் உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். உங்கள் கண் காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியின் சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.